அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வெளியே தான் வீடியோ பதிவு எடுக்கணும்னு நினச்சேன். பட் காற்று ரொம்ப அதிகமாக அடிக்கிறதுனால என்னால் எடுக்க முடியல. அதனால் சம்பவ இடத்துக்கே வந்துட்டேன் நான். மிக முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, டெக்சாஸ், அமெரிக்காவுடைய டெக்சாஸ் எங்கே இருக்குது? மெக்சிகோவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்சாஸ். பெரிய அளவுக்கான ஒரு புயல் பாதிப்புங்க. ஒரு முப்பத்தஞ்சு பேர் பக்கம் அடிச்சுட்டு போயிடுச்சுங்க ஒரே இரவில். பெரிய பாதிப்புகள், அமெரிக்காவையே கிட்டத்தட்ட திரும்பி பார்க்க வைத்த ஒரு பாதிப்பு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு இது வரைக்கும் நான் என்னோடய சர்வீஸில் ஒரு அறுபது வருஷத்துக்கு இது மாதிரி நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் கிளைமேட் கிரைசிஸ்னால தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நமது பயணம் வந்து டெக்சாஸ்லேருந்து தொடங்கிடலாம். டெக்சாஸ்லேருந்து தொடங்கி அப்படியே நம்ம உக்ரைனுக்கு போயிட்டு அங்கே நேற்று நடந்த பாதிப்புகள், இன்றைக்கி ஐநா வந்து தலையிட்டிருக்கிறாங்க, அங்கே எடுத்த முடிவுகள் என்ன, அப்படியே அங்கேருந்து பாலஸ்தீன், பாலஸ்தீன்லேருந்து க ஃபைனலாக நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து செய்தியை முடிச்சிடலாம் நம்ம. ஸோ தயாராக இருங்க உலக டூருக்கு. இன்றைக்கி சாப்பாடெல்லாம் கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்டுறாதீங்க, முடிஞ்சால் கொண்டு வாங்க. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். முதல் சம்பவம் நம்ம நிறைய வீடியோ பதிவோடு ஆரம்பிச்சிடலாமா? நீங்கள் பக்கத்தில் சைடில் பார்க்குறது, முன்னாடி பார்க்குற எல்லா வீடியோ பதிவுகளும் டெக்சாஸில் நடந்த நிகழ்வு தாங்க. திடீரென்று ஏற்பட்ட ஒரு மழைப்பொழிவு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சர்வசாதாரணமாக தான் நினச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு அது நெருங்க நெருங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பெரிய ஒரு வெள்ள பாதிப்பாக க கடக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே டைம் லேப்ஸ் படி கூட வீடியோ பதிவு கூட கிடைச்சிது. மேபி இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள் பக்கத்தில். இந்த டைம் லேப்ஸ் படி என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அந்த ஒட்டுமொத்த ஏரியாவுமே அப்படியே ஃபுல்லாக சூழ்ந்துருச்சு. பிஃபோர் வீடியோ, ஆஃப்டர் வீடியோ அது மாதிரி வந்து கிடச்சிருக்கு. ஸோ டெக்சாஸை உருக்குலைய வைத்திருக்கிறது. இதை இது இந்த அளவுக்கு ஃப்ளட் இல்லை. பட்டு ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கும் போது இதே மாதிரி ஒரு ஃப்ளட்டு வந்ததுங்க, வெள்ளம் வந்தது. அப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, பைடன் நிர்வாகம் வந்து பாருங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் இப்பயும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான்ன்றாங்க. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், இந்த வெள்ள பாதிப்புகள்னு வரும்போது காட்சிகள் மாறலாம், ஆஹா என்னது கட்சிகள் மாறலாம், காட்சிகள் வந்து மாறவே மாறாது. எல்லாமே அந்தந்த சூழ்நிலையில் அதை தனக்கு ஓட்டாக மாற்ற முடியுமான்னு பார்ப்பாங்க. அது ஜெயிச்சது வந்ததுக்கப்புறம் வந்து பெருசாலாம் மாற்ற முடியாது. ஏன்னா இயற்கையை வெல்ல எந்த அரசியல் கட்சிகளாலும் முடியாது. அங்கே அப்படி தான் இருக்குன்றதை நான் உணர்ந்தேன். நான் அது எங்கேயும் பொருந்தும், அங்கேயும் பொருந்தும், எல்லா இடத்துக்கும் பொருந்தும். ஏன்னா சமீப காலமாக இந்தியாவிலையும் பெரிய அளவுக்கான ஃப்ளட்டு பார்க்க முடியுதில்ல, வெள்ள பாதிப்புகள். இன்றைக்கி கூட இமாச்சல் பிரதேசில் வந்து ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் மக்கள் யாரும் வெளியேற வேண்டான்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்சாஸில் என்ன அப்படின்னா, ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருந்திருக்குங்க. அந்த ஹாஸ்டலில் ஒரு ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து அடிச்சுட்டு போனதாக சொல்கிறாங்க. நிறைய வீடுகள்லாம் இப்போ இந்த தண்ணி வெளியே வரல, அரசாங்கம் வந்து எட்டி கூட பார்க்கலன்றாங்க. இந்த டைலாக் எங்கேயும் கேட்ட மாதிரியே இருக்குல்ல. ஃபைனலாக அங்கேயும் கொண்டு வர இஷ்டம் இல்லை. நம்ம மீடியாவை போயிட்டு அரசாங்கம் எதுவும் வரல, டீ கொடுக்கல, பிஸ்கெட்டு கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல அப்படின்னு சொல்ல வச்சுட்டீங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு நினப்பு தோணுச்சு அங்கே. பட் ஆனால் இந்த பாதிப்புகள் வந்து பெரிய பாதிப்புகள்ங்க. இந்த மாதிரி வளர்ந்த நகரங்கள், வளர்ந்த நாடுகளில் வந்து இந்த மாதிரியான பாதிப்பு வந்து பெரிய அளவுக்கு திரும்ப பார்க்க வைத்திருக்கிறது. இப்போ தான் காட்டு தீ அது இதுன்னு சொல்லிட்டு வெப்ப அலை ஒரு பக்கம் வீசினாலும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த மாதிரியான பாதிப்புகள் பார்க்க முடியுது. ஸோ உடனடியாக அங்கே ரெக்கவரி பண்ணியிருக்கோம், எங்கள் டீமை டெப்ளாய் பண்ணியிருக்கோம், கூடிய விரைவில் நாங்கள் பழைய நிலைமைக்கு வருவோன்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து தன்னை எக்ஸலத்தில் பதிவு பண்ணியிருந்தார். நேற்று இரவு ரஷ்யா பெரிய அளவுக்கான தாக்குதலை உக்ரைன் மீது நிகழ்த்தியது. அதற்கான முழு இன்னும் பதிவு கிடைக்கல. இப்போ தான் ஆதாரங்கள்லாம் பார்த்துட்ருப்பாங்க, இதுக்கப்புறம் தான் சேட்டலைட் இமேஜஸ்லாம் வெளியிடுவாங்க. பட் ஆனால் பெரிய இழப்புகள் நம்ம எப்படி இது சொல்ல முடியும் அப்படின்னா, குட்ரஸ், ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து கண்ணுங்களா ஏன் இப்படி வந்து பெரிய தாக்குதல் நிகழ்த்துறீங்க, கடந்த இரண்டு நாட்களாக ஓய்வின்றி ரஷ்யா பெரிய தாக்குதல்களை உக்ரைன் மீது நிகழ்த்தி இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து நிறுத்திட்டு இருக்காங்க, உடனடியாக நிறுத்துங்கன்றாங்க. என்ன பெரிய ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படின்னா, உக்ரைன் நடத்திய தாக்குதலில் ஜாப்ரோஷியா அணு உலை வந்து இப்போ ரஷ்யா வசம் இருக்கிறது. அதற்கு தேவையான அந்த பவர் எல்லாம் போகும் இல்லையா, அந்த பவர் ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு. இப்போ பேட்டரியில் இயங்கிட்டு இருக்கு. எந்த நேரத்துலையும் திடீர்னு இயங்குதுன்னா சப்போஸ் ரேடியேஷன் வருமான்ற மாதிரியும் பார்க்குறாங்க. ஒருவேளை ரெண்டு தரப்புலையும் தயாராக இருக்காங்களான்னு ஒரு பதற்றம் அந்த பக்கம் வந்துருச்சு. அதனால் தயவு செய்து நிறுத்துங்க நிறுத்துங்க உடனடியாக நிறுத்துங்கன்னு ஐநாவில் வந்து கெஞ்சுறாரு. அப்போ ஐநா வந்து தலையிட்டுட்டாங்கனாவே இது நடக்குமா நடக்காதான்றது தெரிஞ்சுக்கலாம். ஆனால் யார் என்ன சொன்னாலும் இந்த யுத்தம் பொறுத்த வரைக்கும், Russia Ukraine பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வியில் தாங்க முடியும். அது பேச்சுவார்த்தையில் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. ஏதாவது ஒரு நாடு சரண்டர் ஆகிற வரைக்கும் இந்த யுத்தம் தொடருமோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அமெரிக்காவுடைய அறிவிப்புகள் மீதி எல்லாமே ட்ரம்ப் பயங்கரமாக முயற்சி பண்ணார், நான் வந்து நிறுத்திடுவோன்றலாம் சொன்னாங்க. பட் நிறுத்த மு முடியல. ஏன்னா அவர் தனது பேட்டியிலே சொல்லிட்டார், நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், பட் புட்டின் வந்து வார விரும்புகிறாரு, அப்போ நாங்கள் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்ய போகிறோன்றதை மறுபடியும் மறுபடியும் எல்லா பேட்டியிலையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த வரைபடத்தை பார்க்கும்போது தெரியுது, ஒவ்வொரு தடவையும் தாக்குதல் நடத்தும் போதும் இதுவரை இல்லாத தாக்குதலை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. இந்த கடைசி இதை பாருங்கள், கடைசி இது வந்து ஆல்மோஸ்ட் ஐநூற்றி ஐம்பது தாண்டி ஆல்மோஸ்ட் ஒரு பக்கம் ஆறுநூறு பக்கமே கிட்டத்தட்ட மேலே போயிட்டுருக்கு, அந்த அளவுக்கான தாக்குதல். ஸோ ஒவ்வொரு முறையும் இஸ்ரேல் நடத்திய, இஸ்ரேல்னே வருது பாருங்கள், ரஷ்யா நடத்துகிற தாக்குதல் வந்து இருபது இதுவரை இல்லாத தாக்குதல். அதுவும் ஒவ்வொன்றும் அமைதி பேச்சுவார்த்தை, ஃபோன் கால், இந்த மாதிரியான விஷயத்துக்கு அப்புறம் நடத்தப்படுகிற தாக்குதல் என்பதும் ஒரு முக்கிய குறியீடாகவே நம்ம பார்க்கலாம். நம்ம உக்ரைன் தரப்புலையும் இழப்புகளை சந்திச்சுட்டே தான் இருக்காங்க தொடர்ந்து. அவங்க என்னதான் வீரவாசனம் சொன்னாலும் இன்றைக்கி அவங்களோட கியூ பத்திரிகைகளே நாங்கள் டினிப்ரோடெக்ஸும் வந்து ஒப்லாஸ் பா பார்டரையும் மிக முக்கியமான பகுதி இழந்திருக்கணுன்றதை அவங்களே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. இந்த நேற்று உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொன்னால், பிளாக் ராக் நிறுவனம் வந்து வெளியேறது வந்து உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு அடி, சமட்டியால் தலைமையில குத்துன மாதிரி ஒரு அடி. ஏன்னா பிளாக் ராக் நிறுவனம் பயங்கரமாக உள்ள நுழைஞ்சு பதினெட்டு பில்லியனில் ட்ரில்லியன் கணக்கில் நான் உங்களுக்கு கொடுக்குறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட்லாம் ஓகே ஆச்சுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அவங்க ஒருவேளை இந்த லித்தியம் நிலங்களை பெரிய அளவுக்கு எடுக்கணும்னு நினச்சி ஒப்பந்தம் போட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல. டக்குன்னு ரஷ்யா வசம் போனவுடனே அவங்க பேக் எடுத்துட்டாங்க. இல்லை இல்லை இது வந்து இப்போதைக்கு தேராது போல், அதனால் நாங்கள் வெளியேறோன்றாங்க. எப்போ மிகப்பெரிய நிறுவனங்கள் ஒரு நாட்டை விட்டு வெளியேறாங்களோ அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அந்த சிக்கலை ஏற்படுத்துறதெல்லாம் வந்து உக்ரைன் தரப்பில் எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, எனக்கு ரொம்ப இப்போ முன்பையோடு அப்படியே மசில மட்டைக்கு பிடிச்சி அடிக்கணும்னு தான் தோணுது. ஏன்னா இப்போ எனக்கு புடினா புடினா வருது பாருங்கள், ட்ரம்ப் அவர்கள்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசும்போது எங்களை கவலைப்படாதீங்க, உங்கள் மக்களை காப்பாற்ற வேண்டியது எங்களோட பொறுப்பு, அதனால் நீங்கள் ரஷ்யாவுக்குள்ளே எங்கெல்லாம் அடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா இடத்துலையும் அடிங்கன்னு ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதனால் சமீப காலமாக ஒரு மூணு நாளாக பார்த்தோம் அப்படின்னா உக்ரைனுக்குன்னு லிமிட்டேஷனே கிடையாது. இதுக்கு முன்னெல்லாம் ஒரு சில பகுதிகள்லாம் அடிக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் ரஷ்யா வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. இப்போ அப்படியெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட்லாம் பண்ணல, எங்கனாலும் அடிங்க, புட்டினோட பாத்ரூமை கூட தேடி பிடிச்சி அடிங்க அப்படின்னு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு இதே ஒரு வரப்பிரசாதம் தான், எங்களுடைய கைகளை கட்டி வளர்த்து விட்ட மாதிரி தான் நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் எங்களுடைய ட்ரோனும் வந்து அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எட்நூறு கிலோமீட்டர் வரைக்குமே அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நான் எங்களுடைய இனி ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்லேருந்து நாங்கள் சொந்த தாக்குதலை பார்க்க போகிறோங்க அப்படின்றாங்க. அப்போ ஜெலன்ஸ்கியும் ஒரு பக்கம் தயாராக இருக்கிறாங்க, புடின் தரப்புலையும் தயாராக இருக்கிறாங்க. இது கண்டிப்பாக ட்ரம்ப்போட அறிவிப்பு இதெல்லாம் பார்க்கும்போது இது வெற்றி தோல்வியில் தான் முடிகிறது. ஏன்னா நம்ம இன்னொரு சம்பவத்தை கூட நம்ம மேட்ச் பண்ண முடியும். நம்ம இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஒரு பெரிய ரவுண்ட் இருக்குல்ல, ஜூலை பத்தாம் தேதி இருந்து ஆகஸ்ட் எட்டு வரைக்கும் ரெஃபோர் பேக் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பயிற்சியை மேற்கொள்கிறாங்க. இந்த பயிற்சியில் ஆயிரக்கணக்கான வீரர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அமெரிக்காவுடைய வீரர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் இந்த இடத்துல பெரிய பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இது பக்கத்தில் ஜப்பான், இந்த பக்கம் தைவான், மேலே சீனா, அப்புறம் ரஷ்யா, எல்லாத்துக்கும் இணைந்து இந்த ஒரு போர் பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறாங்க. இது வரைக்கும் அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கான போர் பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது வந்து ரொம்ப ரேரு. இந்த இடத்துல இப்படி ஒரு எக்ஸசைஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னும் போதே பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பா பார்க்கும்போது தைவானுக்கு ஒரு பூஸ்டா, இல்லை தென்கொரியாவுக்கு ஒரு பூஸ்டா, இல்லை ஜப்பானுக்கா, இல்லை ரஷ்யாவுக்கா, இல்லை சீனாவுக்கா? இது எல்லாத்துக்கான கேள்விகள் என்னன்னா, நேற்று தைவான் என்ன பண்ணாங்க, அமெரிக்கா கிட்ட இருந்து ஹெச்ஐஎம்இஆர்எஸ் வாங்கினாங்க.
அது இல்லாமல் அவங்ககிட்ட ஏற்கனவே ஏடிஏசிஎம்எஸ் இருக்குது, ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் இருக்குது, முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது. இந்த ஹெச்எம்இஆர்எஸ் வச்சு இவங்களே ஓன் அமெரிக்காவுடைய நிறுவனத்தோட டைப் பண்ணி இவங்களே மேக்கிங்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவுகள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நேற்று ஃபுல்லாக ட்ரையல் எடுத்திருக்காங்க, ஃபுல்லாக எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக தாக்கல் நடக்குதுன்ற மாதிரி வந்து அக்யூ எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்கா ஃப அஞ்சு ஹர்பூன் கோஸ்டல் ஆன்டிஷிப் மிசைல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த கோஸ்டல் ஆன்டிஷிப் மிசைல்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தைவானுடைய கடற்பரப்பை வந்து வலுப்படுத்துவதற்காகன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தைவான் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை இன்னும் வான் பரப்புகளில் விமானங்கள் எதுவும் பறக்க வேண்டான்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை. அடுத்த பத்து நாள் நாங்கள் மிகப்பெரிய ஒரு சம்பவம் செய்ய போகிறோம், இந்த போர் பயிற்சிகள்லாம் மேற்கொள்ள போகிறோன்றாங்க. சரி ரைட்டு, இப்போ நிலைமைக்கு தீ சீனா பெண்டிங்காக இருக்காங்க, ஆனால் தைவானை உசுப்பேத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் சீனா யார், வாயில தான் தாக்கல் நடத்துவாங்க, அவ்வளோ சீக்கிரம் களத்தில் இறங்க மாட்டாங்க. அவங்க பிளான் பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி முப்பதில் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இல்லை இவங்க சீக்கிரமாக வாங்க வாங்க நீங்கள் மட்டும் தான் எங்களுக்கு பெண்டிங்காக இருக்குன்னு சொல்லி அழைக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். நம்ம உடனே உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணும், அப்போ சீனா மட்டும் தான் பெண்டிங்காக இல்லை இந்தியாவும் தான் பெண்டிங்கில் வைத்திருக்காங்க. இந்தியா வந்து மியான்மார் வழியாக ஒரு சில தில்லுமுல்லு வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை நான் தொடர்ந்து எல்லா பதிவுகளுமே சொல்ல முடியும் நான். ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ தைவானை பலிக்கடாவாக்க விரும்புகிறாங்க, தைவானும் அதை எதிர்பார்க்குறாங்க. அதை எந்த அளவுக்கு நகரும்னு தெரியல. பட் சீனா வந்து லெசன் லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. ரஷ்யா வந்து ஆரம்பித்ததில் இப்போ எந்த அளவுக்கு இழுத்துட்டு போனால் அந்த அளவுக்கு நம்ம தாங்குவோமா தாங்க மாட்டோமா, சப்போஸ் நம்ம ஆரம்பித்தாங்கன்னா அடுத்தடுத்த தடைகள்லாம் வருமே அப்படின்றத வந்து யோசனை பண்ணுவாங்க. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். பட்டு இப்போ தைவான் அப்படியே வாங்க கண்ணுங்களா வாங்க உங்களை பொழக்க போகிறோன்ற மாதிரி தைவான் தயாராக இருக்காங்க. இதெல்லாம் அமெரிக்கா நான் பின்னாடி இருந்துக்கிட்டு போ போ தைரியமாக பேசுன்னுவாங்க, திடீர்னு திரும்பி பார்த்தா தான் அமெரிக்கா காணாமல் போயிடும் அப்படின்றது கூடுதல் தகவல். ஸோ ஒவ்வொரு நாடும் அதை லேர்ன் பண்ணலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்குள்ளே இருக்கிறது. இருக்கிற நிகழ்வுகளை வைத்து நம்ம லேர்ன் பண்ணலையே, அவங்க வந்து அந்த நாடுகள் லேர்ன் பண்ணலன்ற ஒரு ஆதங்கமும் எனக்குள்ளே இருந்தது. சரி, அதை தாண்டி மற்றொரு விஷயம் என்ன, லூகாசென்ஸ்கோ பெலாரஸுடைய தலைவர் வந்து இந்த பக்கம் போலந்து, லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா, அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளைகள் அந்த மூன்று பேரையும் ப்ளஸ் வந்து போலந்தையும் சேர்த்து மிரட்டி இருக்கிறார். வெஸ்டர்ன் நாடுகள் கொஞ்சம் சமீபத்தில் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே வந்து கொஞ்சம் சரியில்லை, போட்டு பொழந்து கட்டிட்டு நான் பாட்டு போயிட்டே இருந்துருவேன், யாருன்னெலாம் பார்க்க மாட்டேன். போலந்து பொழக்கணுமா சொல்லுங்கள், பொழக்கணுமா உங்களை அப்படின்ற மாதிரி வந்து திடீர்னு லூகாசென்ஸ்கோ அவர்கள் இதை வெறிப்பிடித்த வேங்கையாக பேசியிருக்கிறார். இந்த பக்கம் அமெரிக்காவோட செல்ல பிள்ளைகளை வேற லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா இவங்களை வேற திட்டி இருக்கிறாரு. ஐயா நார்மலாகவே போலந்து வந்து இதோ அதோன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களை வந்து பிடிச்சிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வேற சும்மா வாய் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் யாருனாலும் உலகத்தில் எதிர்த்துக்கோங்க, போலந்து மட்டும் எதிர்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு வாரத்துக்கு கண்டென்ட் அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. இனி அந்த எல்லை பகுதியில் என்ன நிகழப்போதோ தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ உக்ரைனுடைய ஒரே கடைசி நம்பிக்கை வந்து அசர்பைசான அர்மீனியாவும் எதிர்பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு வகையில் ரஷ்யா மீது தாக்கல் நிகழ்த்தினாங்கன்னா ஓரளவுக்கு ரஷ்யா நிலை குலைஞ்சது அப்படின்னா நம்மளுடைய வெற்றி வந்து பிரகாசமாயிடும். அதனால் உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் வந்து விழுந்து விழுந்து வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அசர்பைசானுக்கு ஒரு அரைக்கோள் விடுத்திருக்காங்க. எந்த நேரத்திலும் ரஷ்யா அசர்பைசான் மீது மிகப்பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க, நிகழ்த்த போகிறாங்க. லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான வீரர்கள் வந்து அசர்பைசானை நோக்கி வராங்கன்னு இப்போ அசர்பைசானோட உளவுத்துறை கூட சொல்லலை, இது வந்து உக்ரைனுடைய உளவுத்துறை சொல்ல வராங்க அப்படின்னும் போதே புரியுது. அர்மீனியாவுக்கு அதை விட அதிபயங்கர எச்சரிக்கை. அர்மீனியா நீங்கள் மட்டும் உஷாரா இல்லைன்னா உங்கள் நாடு ஒரு வாரத்தில் பிடிச்சிருவாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் என்கிட்ட ஐடியா கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன்றாங்க. அதனால் கொஞ்சம் சந்தோஷம் போலதாங்கிறாரு இப்போ ஜெலன்ஸ்கி. ஒரு நாலஞ்சு நாளாக கொஞ்சம் நல்லா சந்தோஷமாகறாரு. ஏன்னா ஃபஸ்ட்டு அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீலிங்கில் இருந்தார். இப்போ ட்ரம்ப் வேறு ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. இந்த பக்கம் அர்மீனியா அசர்பைஜான் வேறு எந்த நேரத்துலையும் அப்படி இப்படின்னு ஏடா கூடமாக இருக்குது. அதனால் அந்த பக்கம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் இதை அந்த நிகழ்வு நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த உலகத்திலே இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. ஒரு மூன்று பேர், அசர்பைசானுடைய தலைவர் ஆலியோ அவர்கள், பக்கத்தில் பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட் ஷபாக் ஷெரீப் அவர்கள், இந்த பக்கம் எரடகன் அவர்கள், மூணு பேருமே வந்து கடும் கண்டனம் கந்தசாமிகள் அவங்களாம். சரி, இந்த மூணு பேரோட சந்திப்பெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுது? இவங்களை வைத்து நிஜமாவே ரஷ்யா மீது ஒரு அட்டாக் நிகழ்த்துவதற்கான திட்டங்களை தீட்டுவாங்களா அப்படின்னாங்கன்னா, சப்போஸ் வெஸ்டர்ன் நாடுகளுக்கெல்லாம் இவங்க துணை புரிவாங்களா அப்படின்னாங்கன்னா, மூன்று நாடுகளுமே கண்டிப்பாக வெஸ்டர்ன் நாடுகளுக்கு துணை புரிவாங்க. குறிப்பாக ரஷ்யாவுடைய பேச்சை வந்து அப்படியே கேட்ப ரஷ்யான்ற பாருங்கள், அமெரிக்காவுடைய பேச்சை வந்து அப்படியே லட்டு மாதிரி கேட்குறவங்க. ஏன்னா இன்னைக்கு எரடகன் அவர்கள், துருக்கி அதிபர் எரடகன் அவர்கள் வந்து என்ன ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா, நாங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ட்ரம்ப் கொடுப்பார், அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்குது, இந்த இந்த இயர் எண்டு வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அர்மீனியாவும் கூட ஓடி வந்து இன்றைக்கி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அர்மீனியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அர்மீனியன் யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய லீடர் அவர், பொலிட்டிக்கல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு லீடர் அவர். நீங்கள் பார்க்குறீங்கள அவர், இவர் வந்து அந்த நாட்டுக்குள்ள நுழையவே தடை விதிக்கிறாங்க, நீங்கள் வரவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ரஷ்யாவுடைய மிகப்பெரிய ஒரு நிறுவனம், அர்மீனியாவுடைய தேவையில் முப்பது பர்சன்ட் மின்சாரம் கொடுத்த ஒரு நிறுவனத்தை டப்புன்னு அரசுடைமையாக்கி நேக்கா உங்கள் சொந்தக்காரங்க நீங்கள் விற்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. இது வந்து எந்த வகையில் எனக்கு நியாயம்னு தெரியல. அதனால் இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து கோபத்தை கிளப்பிட்டு இருக்காங்க. ரஷ்யா இந்த அளவுக்கு தாங்குவாங்களான்னு தெரியல. அமெரிக்கா என்ன இந்த நேரத்தில் எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த டைவர்ஷனை வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த டைவர்ஷன் இந்த நாடுகள் துணை போகிறதா அப்படின்னா அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். துருக்கியோ இல்லை அசர்பைசானோ இந்த பக்கம் கீழே இருக்கக்கூடிய நாடுகள்லாம் அதுக்கு துணை போச்சு அப்படின்னா இந்த இடத்துல ரூட்டை கிளியர் பண்ணுறாங்க, ஈரான் பக்கத்துக்கான ரூட்டை வந்து டிக் பண்ணி விடுறாங்கன்றதை நம்ம அடிஷனல் தகவலாக பார்க்கலாம். ஸோ இப்போ அரசியல் களம் என்பது, உலக அரசியல் என்பது வேறு வித திசையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு என்பதும் ஒரு கூடுதல் தகவல். எனக்கு என்னமோ அசர்பைசானை வைத்து அந்த எல்லை பகுதியில் ஏதாவது எசகு பொசுக்கா பண்ண ட்ரை பண்ணுறாங்களோ, அமெரிக்கா தரப்புலையோ இல்லை மத தரப்புலையோ ட்ரை பண்ணுறாங்கன்றதும் தோணுது. அப்படி இல்லைனாலும் அர்மீனியா வந்து சமீப காலமாக ஐரோப்பானுடைய செல்ல பிள்ளை ஆகிட்டாங்க. நிக்கோலஸ் பாஷியம் அவர்கள் வந்து தொடர்ந்து அங்கே அமெரிக்காவோட செல்ல பிள்ளைகளை செல்ல பிள்ளை ஆகிட்டார். அதனால் அமெரி ஐரோப்பாவும் இது எதிர்பார்க்குறாங்க. ஏன் இன்றைக்கி ரொம்ப ஸ்லோ ஃப்ளோ ரொம்ப தடுமாறுது. ஐரோப்பாவும் வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க. இப்போது நிலைமைக்கு வேறு வகையில் அது குடைச்சல் கொடுக்கணுன்ட்டு ஜார்ஜியாவை வச்சு ட்ரை பண்ணாங்க. பட் ஜார்ஜியா வந்து சக்ஸஸ் ஆகலை. இவங்க நினைக்காத ஆள் ஜெயிச்சிட்டார் எலெக்ஷனில். அதனால் அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஃபெயிலியர் ஆனதுனால அடுத்த இரண்டு நாடுகளை சூஸ் பண்ணுறாங்க. அது அர்மீனியாவா அசர்பைசானா, அதாவது இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது. அது யார் மூலியமாக தொந்தரவு கொடுக்க போகிறாங்கன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் எந்த நாடுகள் ஆரம்பிக்கிறாங்களோ அந்த நாடு காலியாகுது, அதை நம்ம நம்ம பார்க்கலாம். சப்போஸ் இப்போ அர்மீனியா வந்து ரஷ்யா மீது அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா அசர்பைசான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நகரோனா காராபாத் அந்த இஷ்யூவை வந்து முழுமையாக யூஸ் பண்ணி தனக்கு சாதகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்கல. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. இந்த மும்மூர்த்திகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து அந்த மும்மூர்த்திகள் இல்லை, இது அரபு நாடுகளோட மும்மூர்த்திகள் இவங்க மூணு பேரும். ஏன்னா அந்த வீடியோ பதிவு வெளியிருந்து பார்க்க முடியுது. அதே போல் எகிப்து வந்து என்ன பண்ணாங்க, சீனா கிட்டேருந்து ஹெச்கியூ நைன் பியை வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்களாம். பட் இப்போ சமீபத்தில் பாகிஸ்தானில் ரொம்ப சிறப்பாக செயல்படுறதுனால எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பேச்சுவார்த்தைக்கான ஃபைனல் டிராஃப்ட் நேற்று இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இதை பாருங்கள், லெட்டர் பேடில், அதாவது காசாவுக்குள்ளார இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கான பேச்சுவார்த்தையில் நாலு ஜூலை அன்னைக்கு வெளியிட்டது. நான் அன்அஃபீஷியல், ஒன்றும் ஃபைனல் ஆகலை, பட் இதுதான் சொல்கிறாங்க அரசல் புரசலாக. அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு நாள் எட்டு லைவ் ஹாஸ்டேஜஸ் வெளியிடுறாங்க. அடுத்தது அஞ்சு, அதே மாதிரி அறுபது அறுபது நாள் வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேருந்து வெளியேறாங்க இஸ்ரேலுடைய இராணுவம். முழுமையாக வெளியேறாங்களன்னா முழுமையாலாம் வெளியேறலை. பட் ஆனால் இதுக்கு ஹமாஸ் தரப்பில் பெரிய அளவுக்கான வெற்றி கொண்டாட்டத்தை போட்டு தள்ளுவாங்க, வெடியாக வெடிப்பாங்க. இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு ஒன்றா கூடி ஸ்பீக்கர்லாம் போட்டு தள்ள போகிறாங்க. வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, காசாவை மீட்டெடுத்துட்டோம்ன்ற மாதிரிலாம் செலிப்ரேட்டை போட்டு தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த பேச்சுவார்த்தை, ஆனால் இந்த பேச்சுவார்த்தை வந்து இப்போதைக்கு ஒரு ஹோல்டு கொடுக்குறாங்கன்னு தான் தோணுது. முழுசாலாம் அவங்க இல்லை. அமெரிக்கா தரப்புலையோ இல்லை இஸ்ரேல் தரப்புலையோ வந்து ஹமாஸ் இல்லாத காசாவை கொண்டு வரணும்னு நோக்கமாக இருக்காங்க. ஹமாஸ் இல்லாத காசாவன்னா அங்கே ஒட்டுமொத்த மக்களையும் நீங்கள் எலிமினேட் பண்ணாதான் முடியுன்றதுல அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அதனால் இது எத்தனை நாளுன்னு தெரியல. ஆனால் வெற்றி கொண்டாட்டத்துக்கு அந்தந்த பக்கம் வந்து தயாராக இருக்காங்க. மேபி நெதன்யாகுவே கத்தார் போறாருன்ற மாதிரி ஒரு சில செய்திகள் வந்தது. காசாவுக்குள்ளார தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஐரோப்பா வந்து இஸ்ரேல் மீது பொருளாதார தடை விதிப்பதற்கு தயாராகிட்டாங்க. ஐயா, நான் ஐரோப்பா கிட்ட கேட்குறேன் ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் பொருளாதார தடை விதிக்காத நாடு ஏதாவது உண்டா?
இல்லை ஏதாவது உண்டான்றேன். ரஷ்யா பொருளாதார தடை, இங்கே அமெரிக்கா கிட்டே உங்களுக்கு சண்டை, இங்கே ஈரான் மீது பொருளாதார தடை, இப்போ இந்தியாவும் ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, இப்போ இஸ்ரேலுக்கும் சண்டை. அப்போ என்ன தான் உங்கள் பிரச்சனை? அப்போ யாருக்கிட்ட தான் நீங்கள் வாங்க? சீனா கிட்ட அதுக்கு மேலே பொருளாதார தடை, இது அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் காலியாகிடுவீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ற என்பது கூடுதல் தகவல். மேக்ரன் அவர்கள் வந்து யார் இந்த மும்மூர்த்திகளில் இரண்டு மூர்த்திகளோட சந்திப்பு, யார் யூகேனுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களும் பிரெஜிட்டியோட பேரன் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் யூகேவுக்கு வரம்பா, கொஞ்சம் சீக்கிரமாக பாலஸ்தீன விவகாரத்தை கொஞ்சம் பாசிட்டிவாக நம்ம முடிவெடுக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. யூகே சமீபத்தில் தான் முந்தா நேற்று தான் அவங்க பாராளுமன்றத்தில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தை வந்து கிரிமினல் குற்றமாக கருதப்பட்டு பதினாலு வருஷ சிறை தண்டனை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் பாலஸ்தீனத்துக்கான நிலைப்பாடு எங்கள் பக்கம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குன்றாரு. அதனால் இப்போ இப்போது நிலைமைக்கு அந்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு எரட எரடகன்னே வருது பாருங்கள். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் ரொம்ப தெளிவாக்குறாங்க, எப்பாடுபட்டாவது அங்கே பாலஸ்தீனத்தை உருவாக்கணுன்றதில் ரொம்ப தெளிவாக்குறாங்க. அதனால தான் நேற்று பக்கத்தில் ஜோர்டனில் இருக்கக்கூடிய கிங் அப்துல்லா அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பாலஸ்தீனத்துக்காக எங்கள் படைகள் கூட இஸ்ரேலை நோக்கி தயாராக இருக்குன்ற மாதிரி சொன்ன சொல்லியிருக்கிறாரு. கனவுல சொன்னாரா நிஜத்தில் சொன்னாரான்னு கேட்டுறாதீங்க, நிஜத்தில் தான் சொல்லியிருக்கிறாரு. ஏதோ மைக் இருக்குன்னு நினச்சி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த உலகத்துக்கே அதிபயங்கர ஒரு தகவலை சொல்லிட்டு அப்படியே இந்த வீடியோ நிறைய பகுதியில் கொஞ்சம் கொஞ்சம் தகவலாக முடிச்சுட்டு போயிடலாம் நம்ம. குறிப்பாக இங்கிலாந்தில் ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி செயல்பட்டுருக்கு. பள்ளிக்கூடம் பக்கத்தில் சீனாவுடைய எம்பசி ஒன்று இருந்திருக்கு. அந்த எம்பசிக்கு பக்கத்தில் ஒரு கிரவுண்டு, அண்டர் கிரவுண்டு மாதிரியா. அந்த அண்டர் கிரவுண்டில் நூற்றுக்கணக்கான சைனீஸினுடைய மக்கள் வேலை செஞ்சு ஒட்டுமொத்த யூகேவுக்குள்ளார டாப் சீக்ரெட் டேட்டா எல்லாமே வந்து எடுத்திருக்காங்க. மணி கண்ட்ரோல் சிஸ்டத்துலேருந்து ஒட்டுமொத்தமான்னு சொல்லிட்டு அதை வந்து இன்றைக்கி ஒரு பகீர் தகவலை சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு பகீர் தகவல்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதனால் பெரிய பிரச்சனை வந்துருமோ சீனாவுக்கும் யூகேவுக்கும். அதனால் அவங்களுடைய ஜேம்ஸ் பாண்ட் டீம் வந்து விழுந்து விழுந்து இப்போ வேலை செஞ்சிட்ருக்கு. சீனா தானா இல்லை யார் இந்த கால் சென்ட்ரு, என்ன விவகாரம், ஏன் அது நம்மளோட முக்கியோட முக்கியமான ஹெட் குவார்ட்டர் கீழே வந்து ஒரு செயலகம் செயல்பட்டுட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா வந்து பேங்க்ரப்ட் நோக்கி போய் சென்று கொண்டு இருப்பதாக எலான் மஸ்க் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எலான் மஸ்க் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்னு ஒரு கட்சியை வந்து கிட்டத்தட்ட நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாராம். இந்தியிலிருந்து இந்த மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் பெற போகிறோன்றாங்க. அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வந்து அவங்களுடைய பிஸ்னஸும் சரி மீதி எல்லாமே பெரிய அளவுக்கு பாதிக்கும். இனி விமர்சனத்துக்குள்ளாக்கப்படும் பொது வாழ்க்கைன்னு வரும்போது அது எல்லாமே இவர் எப்படி ஃபேஸ் பண்ணுறாருன்றதை பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். ஏன்னா இன்றைக்கி அவங்களுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தில் பாதிக்கு மேலே சப்சிடியில் தான் இருக்குது, நாங்கள் கொடுக்குற ஃபண்டு தான் அப்படின்னு ஏற்கனவே அமெரிக்கா விமர்சனம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் எல்லா சப்சிடியும் நான் நிறுத்தினேன் அப்படின்னா காலி பண்ணிவிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இனி டெஸ்லாவுடைய நிறுவனங்களும் சரி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இது எல்லாமே பெரிய கிரிட்டிசைஸ் ஆவதற்கு அரசாங்கம் வந்து முடக்குவதற்கும் அடுத்தடுத்த திட்டங்களை வந்து வகுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அது கூடுதல் தகவல். நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நபர் பொது வெளியில் வரும்போது அது எந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறையை கொண்டு வருவாங்க ஆளுகின்ற அரசாங்கம் அப்படின்றது உங்களுக்கு லைவ் டெமோவாக நீங்கள் நிறைய பார்த்துட்ருப்பீங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது இந்த செய்திகளை பொறுத்த வரைக்கும். நான் அதனால் பெருசாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னு இல்லை. நம்ம கனடாவுக்குள்ளே இதுக்கப்புறம் நீங்கள் நிரந்தர குடியுரிமை பெறணும் அப்படின்னா ஸ்கில்டு டெவலப்பர் ஒர்க்கராக அவங்க எதிர்பார்க்குறாங்க. நிறையா படித்த ஆளாக, பண்பாளராக, எதை சொன்னாலும் கேட்குற மாதிரியும், கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரியும், கொஞ்சம் கூடுதலாக அறிவு இருக்கிற நபராக இருந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு பார்க்குறாங்க. உடனே உங்களுக்கு மேட்ரமணி, தமிழ் மேட்ரமணி டைலாக் வந்துட போது இது வந்து கனடா எதிர்பார்க்குறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. இந்த மாதிரி ஸ்கில்டு ஒர்க்கர்ஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நாங்கள் ஸ்பெஷலாக உங்களுக்கு கொடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில காரணங்களுக்காக வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோன்ற ஒரு அனௌன்ஸ் மட்டுமே கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, இரண்டு நிறுவனங்கள், ஒன்று வந்து ராய்டர்ஸ், இன்னொன்று வந்து டிஆர்டி. டிஆர்டினா அது வந்து துருக்கியோட சேனல். இந்த இரண்டு சேனலும் நிறைய மிஸ்லீடிங் பண்ணுற தகவலை வந்து கொடுத்துட்ருக்காங்க, குறிப்பாக தலாய் லாமா விவகாரத்துலேயும் மீதி எல்லாத்தையும். அதனால் இவங்க இந்தியாவுக்குள்ளார வந்து பேன் பண்ணியிருக்காங்க என்பதும் கூடுதல் தகவல். அமெரிக்கா பெரிய அளவுக்கு நீங்கள் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்க போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. நீங்கள் பிளாஸ்டிக் பொருளுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கணும்னா முதல்ல இந்த கவரில் பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள், அதை நீங்கள் தடை விதிச்சிங்கனாவே போதும். இன்றைக்கி காலைல கூட விளம்பரம் பார்த்தேன், ஏதோ முக்கியமான ஒரு எண்ணெய் நிறுவனம் ஃபஸ்ட்டில் ஒரு லிட்டர் தான் விற்றாங்க, இப்போ பத்து ரூபாய் இருபது ரூபாயெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட்டு தாங்க குப்பைகளின் கூடமாக இருக்கிறது, வேறு எதுவுமே கிடையாது. இந்த கோக்கு, பெப்சி, இந்த வாட்டர் பாட்டிலில் விற்கிற இந்த கூல்ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி அப்போ எண்ணெய் நிறுவனங்கள் இதுதான் வந்து இதை நீங்கள் தடை விதிச்சிங்கன்னா போதும் விலங்கம் வென்றெடுத்துடலாம். அவங்க எப்படியோ எனக்கு தெரில, ஆனால் இதை எப்படி தடை விதிக்கிறீங்கன்னு பாருங்கள், அப்போ தான் அடுத்த லெவலுக்கு போகும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.